என் பேர் போகலாம் வீட்டுக்கார பேர் ஜெயதரேசன் வந்து இது போக முடிச்சா இப்போ வந்து எஸ்சிசி சாயனிக் ஸ்கூலில் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் ஸ்போர்ட்ஸில் வந்து எங்களுக்கு இன்ட்ரஸ்ட் இருந்ததுன்னு சொன்னால் அப்போ என்ன வாங்கணும்னு கேட்கும்போது ஸ்கேட்டிங் வாங்கிட்டாங்கன்னு சொன்னால் ஸ்கேட்டிங்கில் வாங்கி கொடுத்தா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ணான் இப்போ வந்து நாங்கள் வந்து இந்தியாவுக்குள்ளே வசதி இல்லை திருப்பூரில் போய் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் அங்கே ட்ரைனிங் கொடுத்துட்டு திருப்பி நிறைய காம்படிஷன்லாம் அட்டென்ட் பண்ணான் அட்டன் பண்ணிட்டு இப்போ கோவாங்கிற அந்த நேஷ்னல் காம்படிஷன்லேயே போயிட்டு ரொம்ப நேற்று வந்துருக்கலாம் இதுக்கு வந்து அடுத்து வந்து இன்டர்நேஷ்னலுக்கு வந்து மாலை தீவு இல்லாட்டி இந்த போகிற மாதிரி சொல்கிறாங்க அதுக்குள்ளே போகிறதுக்குள்ளே பொருள் பொருளாதாரம் எங்கள்கிட்ட இல்லை இது வந்து இவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அதை எடுத்து மேலே பண்ணுறதுக்குள்ளே எங்கள்கிட்ட இல்லை ம் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து சங்கரன் கோயிலில் ஒரு பிஸ்னஸ் ரெக்கார்டு பண்ண வந்து பேப்பர்லலாம் நம்ம பார்க்க முடிஞ்சது அதுக்கு யாராவது ஸ்பான்சர்ஸ் பண்ணியிருந்தாங்களா உங்களுக்கு ஏதாவது உதவிகள் பண்ணியிருந்தாங்களா இல்லைங்களா இல்லை யாருமே நீங்கள் யார்கிட்டையாவது ஸ்பான்சர் கேட்டிருந்தீங்களா

ஓகேதான் இப்போ வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பூரா நடக்கிற காம்படிஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி பூரா நடக்கிற காம்படிஷனுக்கு போகணும்னா அதுக்கான செலவுகளும் வருமில்லாக்கா இன்னும் இல்லை சமீபத்தில் வந்து பாப்பா வந்து கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணதாக தகவல் பார்த்தோம் அதுக்கான ஸ்பான்சர்ஸ் யாரும் பண்ணாங்களோ அது எப்படி உங்களால் பண்ண முடிஞ்சிருக்காங்க இல்லை அதுக்குள்ளே ஸ்பான்சர் யாரும் பண்ணலாம் இப்போ பாப்பா வந்து ஸ்கேட்டிங்கில் வந்து மூணு வேல் ரெக்கார்ட் பண்ணியிருக்குறதா அதில் ரெண்டு வந்து சங்கரங்கோயிலில் பண்ணோம் பத்து கிலோமீட்டரை வந்து இருபத்தி ஏழு நிமிஷத்தில் முப்பத்தி ரெண்டு செகண்டில் பண்ணால் இன்னொன்று வந்து முப்பது கிலோமீட்டரை நான் ஸ்டாப்பாக மணி மன்னத்தில் பண்ணா இதுக்கு வந்து காவல்துறை வந்து சங்கரங்கோயில் காவல்துறை வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க சட்டமன்ற உறுப்பினரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க இது போக இதுக்குள்ளே வந்து ஸ்பான்சர் வந்து பொருளாதாரம் வந்து எனக்கு ரொம்ப தேவைப்படுது இதுமாதிரி ஸ்கூல்லாம் மேற்கொண்டு ப படிப்பு அந்த மாதிரி இங்கே உள்ள இதெல்லாம் கோச்சிங்லாம் இங்கே சரியாக கிடைக்கலாம் இது வந்து வெளியே போய் பண்ணுறதுக்கும் பொருளாதார உதவியெல்லாம் ரொம்ப ஆகும் ரொம்ப தேவைப்படும் அதாவது நீங்கள் வந்து சென்னை அந்த மாதிரி ஸ்கூல்ஸ் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து அந்த ஸ்கூல்லேயே வந்து ஸ்கேட்டிங்கும் சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படி தானே அதுக்கு போகிறதுக்கு இப்போ நம்ம உங்களோட கணவர் வந்து எங்கே ஒர்க் பண்ணுறாங்க என்ன வேலை பார்க்குறாங்க என்னோடய கணவர் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க வெளிநாட்டில் இருந்தாலும் லேபர் ஒர்க்கு தான் பண்ணுறாங்க ஓகே ஓகே அவங்களோட செலவு வச்சு தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இதனால நாங்கள் முழு உழைப்பையுமே இதில் தான் போட்டுட்டு ஓகே ஓகே ஓகேக்கா இப்போ அது இந்த மாதிரி வந்து ஒரு போட்டிகளுக்கு இப்போ நீங்கள் ஒரு இந்தியா லெவலில் நடக்குதுன்னு வைங்களா ஒரு போட்டிக்கு போகிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவுகள் ஆகும் ஒரு போட்டிக்கு போகிறதுக்கு வந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துல வந்து ஆகுது ஆனால் இப்போ நீங்கள் அதை வந்து உங்கள் கை காசு போட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்போ நீங்கள் பாப்பா வந்து பிரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறோம்னு சொல்கிறீங்க அந்த ஸ்கூல் தரப்புலேருந்து ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா ஸ்கூல்லேருந்து இந்த ஒன் இயர் ஸ்காலர்ஷிப் மாதிரி ஃப்ரீயாக படிச்சுட்டு அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறாங்க சரி ஓகேக்கா இப்போ வந்து வேற எந்த மாதிரியான பாப்பாவுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அரசாங்கம் இதே மாதிரி வந்து தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க வந்து ஸ்கேட்டிங் வரணும்னு ஆசைப்பட்டா அரசாங்கம் எந்த மாதிரி வந்து திட்டங்களை செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க கவர்மெண்ட் வந்து இதுக்குள்ளே பயிற்சி கொடுக்கறதுக்கு இங்கே பெருசாக ஒன்றும் இல்லை அதுக்குள்ளே ஸ்கேட்டிங் அமைச்சு கொடுத்தா நல்லா நல்லா இருக்கும் நினைக்கிறீங்க அதே மாதிரி இந்த உபகரணங்கள் வாங்குறதுலாம் வந்து நீங்கள் அரசாங்கத்திட்ட கோரிக்கையாக வச்சு பார்த்தீங்களா என்ன சொல்கிறாங்க அவங்க சொன்னால் அதுக்கு வரணும் ஆக்ஷன் எடுக்கலாம் ஓகே இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் மற்றும் பெரியவங்களுக்கு நமக்கு கேட்டுக்கொள்ளக்கூடியது ஒன்று தான் இந்த மாதிரி வந்து நமது தென் மாவட்டங்களில் நிறைய திறமை வாய்ந்த குழந்தைகள் வந்து இருக்கிறாங்க அவங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து கிடைக்கிறதில்ல இப்போ இந்த பாப்பாவை பொறுத்த மட்டும் இல்லை நமக்கு அந்த பொண்ணுகிட்ட நல்ல திறமை இருக்குது ஆனால் அவங்க பெற்றவங்களால் அவங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அளவுக்கு மட்டும்தான் ட்ரைனிங் கொடுக்குறாங்க அதை வச்சு இந்த அளவுக்கு மூணு கின்னஸ் ரெக்கார்டு ப்ளஸ் இன்டர்நேஷ்னல் லெவல் போட்டிகளுக்கு வந்து தேர்வாகியிருக்காங்க இன்னும் அந்த குழந்தைக்கு முறையான பயிற்சியும் அந்த பயிற்சிக்கான களமும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஒலிம்பிக் போட்டிகளில் கூட வந்து பதக்கம் வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதை வந்து தமிழ்நாடு அரசும் இது மாதிரியான இளைஞர்கள் குழந்தைகளோட பயிற்சியை வந்து கவனத்தில் எடுத்து அவங்க அதாவது பயிற்சி இல்லாதவங்களுக்கு புதுசாக பயிற்சி கொடுக்கறதை விட ஏற்கனவே இந்த மாதிரி வெற்றி பெற்றவங்களையாவது கண்டிப்பான முறையில் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறது மூலிமா ஒலிம்பிக்கில் இந்தியாவோடய பதக்க கனவுங்கிறது இன்னும் பெரிய லெவலில் உண்டாகும் அதுக்கான ஏற்பாடுகளை அரசாங்கமும் பண்ணும் பண்ணணும் நமது சமுதாய நமது பகுதியைச் சேர்ந்த தொழில் அதிபர்கள் பெரியவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க அவங்களும் இந்த மாதிரி இளைஞர்களுக்கு வந்து ஸ்பான்சர் கொடுக்குறதுக்கு முன் வரணும் அதாவது கிரிக்கெட் கபடி போன்ற போ போட்டிகளுக்கு வந்து தென் மாவட்டங்களில் அதிகமாக வந்து ஸ்பான்சர் இருக்குது அடிக்கடி போட்டிகள் நடக்குது ஆனால் இந்த மாதிரியான விளையாட்டு போட்டிகள் ஸ்கேட்டிங் போன்ற விளையாட்டு போட்டிகளுக்கு இங்கே மைதானங்களே கிடையாது அப்போ இவங்க வந்து திருப்பூர் கோயம்புத்தூர் இல்லை சென்னை பெங்களூர் இந்த மாதிரி பகுதிகளில் போய் தான் வந்து பயிற்சி பெற்று அவங்க வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்போ அந்த பள்ளிகளில் போய் சேர்ந்து படிக்கிறதுக்கோ அவங்க பயிற்சி பெறதுக்கான உதவிகளை வந்து இங்கே உள்ளவங்க கண்டிப்பான முறையில் பண்ணால் தான் இது மாதிரியான தென் மாவட்டங்களில் இருந்தும் நிறைய மாணவர்கள் உருவாக முடியும் அதுக்கான உ உதவியை இங்கே உள்ள பெரியவங்களும் அரசாங்கமும் தொழிலதிபர்களும் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக பிஎம்டி மீடியா சார்பாக கேட்டுக்கிறோம்